தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இணைச்சட்ட நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 4, இறை திருவசனம் 31. உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இரக்கமிகு இறைவன். அவர் உங்களை கைவிடமாட்டார், அழிக்கவும் மாட்டார். வான்மறை புகழும் பரலோக தாயே, தாழ்பணிந்தே உம்மை வாழ்த்துகின்றோம். வான்மறை புகழும் பரலோக தாயே, தாழ்பணிந்தே உம்மை பாடுகின்றோம். பரிசுத்தவதியே, பாக்கியவதியே, பரமஞானமே உன் மகிமை. வாழ்க நீ வாழ்க, வாழ்க வாழ்க மரியே. வாழ்க நீ வாழ்க, வாழ்க வாழ்க மரியே. பன்னிரு விண்மீன் சிரமதில் அணிந்து, பகலவன் ஒளியை ஆடையாய் புனைந்து. பன்னிரு விண்மீன் சிரமதில் அணிந்து, பகலவன் ஒளியை ஆடையாய் புனைந்து. விண்மதி மேலே பாதங்கள் பதித்து, வான்முகி தேரில் விண்ணகம் சென்றாய். வாழ்க நீ வாழ்க, வாழ்க வாழ்க மரியே. வாழ்க நீ வாழ்க, வாழ்க வாழ்க மரியே. விண்ணையும் மண்ணையும் ஆள்கின்ற இறைமகன் வலப்புறம் அமர்ந்த வான் புகழ் தாயே. விண்ணையும் மண்ணையும் ஆள்கின்ற இறைமகன் வலப்புறம் அமர்ந்த வான் புகழ் தாயே, வானக தூதர்கள் வாழ்த்திடும் இறைவன் வான் மகுடம் தந்த மகிமையின் தாயே, வாழ்க நீ வாழ்க, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க நீ வாழ்க, வாழ்க வாழ்க மரியே. எங்களை நிறை உண்மையை நோக்கி வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரிசுத்த தந்தையே, இறைமகனாகிய இயேசுவே, தூய நல்லாவியானவரே, வார்த்தை மனுவுருவாயிருந்து எங்களை வழிநடத்தி வருகின்ற மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளை ஒரு ஆசீர்வாதமான நாளாக எமக்கு கொடுத்தீர். உம் அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளை நாங்கள் அன்னையோடு செலவழிக்க ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து வகையான ஆற்றல்கள், உடனிருப்புகள், ஆசீர்வாதங்கள், அருட்கொடைகள் என அனைத்திற்காகவும் நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் தகப்பனே, வணங்குகின்றோம். ஆண்டவரே, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்ற இறைவாக்கினர் எசாயா நூல் 41:10 கூறுவது போல இன்றைய நாள் முழுவதும் எம்மோடு இருந்தீர், எமக்கு வலிமை அளித்தீர், உதவி செய்தீர். உமது வலிமை மிகு நீதியின் வலக்கரத்தால் எம்மை தாங்கி பிடித்தீர். ஆண்டவரே, அவை அனைத்தையும் நினைக்கும் பொழுது உண்மையிலேயே எம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நாங்கள் வணங்கி போற்றி புகழ ஆசையாயிருக்கிறோம், ஆசையாய் ஓடி வந்திருக்கிறோம். இதோ எங்கள் நன்றி உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. நீர்நிலையாய் வழியாய் நீ செல்லும் போது உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா. தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய். நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது என்ற இறை வார்த்தை இணங்க. ஆம் ஆண்டவரே, பல்வேறு வகையான இக்கட்டு, இடைஞ்சல்கள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் போன்ற நீர்நிலைகள் வழியாக நாங்கள் சென்றோம். அந்த நேரத்திலும் எம்மோடு இருந்தீர். வெளியில் சொல்ல முடியாத குடும்பத்திலே பல்வேறு விதமான பிரச்சனைகள் போன்ற ஆறுகளை கடந்தோம். எம்மை நீர் மூழ்கடிக்கவில்லை தகப்பனே. கடன் பிரச்சனை, நில பிரச்சனை என பல்வேறு விதமான தீ போன்ற பிரச்சனை, தீ நடந்தாலும் அவை எம்மை சுட்டரிக்க விடாது எம்மை பற்றி பிடித்தீர். ஆண்டவரே, நெஞ்சார உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, வணங்குகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்ற வார்த்தைக்கிணங்க எங்கள் மீது நீர் கொண்ட பேரன்பு எத்துணை வலிமை மிக்கது, மாட்சிமை மிக்கது, மகத்துவமானது என்பதனை இதோ இந்த நாளில் நாங்கள் உணர நீர் எமக்கு கிருபையை கொடுத்தீர் தகப்பன, ஆசீர்வாதத்தை கொடுத்தீர் தகப்பன, நன்றி செலுத்துகிறோம். அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக சொல்லி அவர்கள் நிமித்தம் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எம்மை கண்ணயராது காத்து கொண்ட நீர் இந்த இரவு பொழுதிலும் எம்மை நீர் உமது தூதர்களை வைத்து அரவணைப்பீர் என்ற நம்பிக்கையில் இந்த அகிலத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அவர்களது பெயரை சொல்லி அவர்களது விண்ணப்பங்களை சொல்லி உம் திருப்பாதத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இறைவா, தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று கூறியிருக்கிறீரே. நான் உனக்கு நலமளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்று கூறியிருக்கிறீரே. சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிரளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நிறைவளிப்பேன் என்று கூறியிருக்கிறீரே. இந்த இரவு நேரம் முழுவதும் இதோ உம் பிள்ளைகளாகிய எங்களை, அகில உலகத்தில் உள்ள உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல தேற்றி உடல் உள்ள நலன், உடல் மன என பல்வேறு விதமான காயங்களை ஆற்றி சோர்ந்து போன எங்களை நீர் புத்துயிர் அளிக்கச் செய்து இந்த இரவு நேரத்தில் நீர் காத்து ரட்சித்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் முழுவதுமாக அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.